குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.
பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கிறேன், ஜெயம் ரவி மனைவி ஆர்த்தி அறிக்கை. ஜெயம் ரவி என்னிடம் வந்து முழு விஷயங்களையும் சொன்னான், பிரச்சனைகளை விரிவாக எடுத்துரைத்தான். அழுது கொண்டே தன்னுடைய சோகக்கதையை என்னிடம் சொன்னான். நானும் அழுது கொண்டே கேட்டேன். எனக்கு ரொம்பவும் கவலையாகி போய்விட்டது. எப்படி ராஜா மாதிரி வளர்த்த மகன் ராஜாவாகவே இருந்தான், இப்படி ஆகிவிட்டானே என்று வருத்தப்பட்டேன். வரலட்சுமி சரத்குமாரின் கணவர் நிக்கோலஸ், அவர் அடிக்கடி திறந்த மேனியாகத்தான் இருக்கிறார். திருநங்கை எழுதி இயக்கிய படம். தன்னம்பிக்கையோடு ஒரு திருநங்கை இந்த திருநாட்டில் வாழ்வதற்கான அத்தனை வழிமுறைகளையும் இந்த படத்தில் சொல்லியிருக்கிறேன் என்று சொன்னார் திருநங்கை. என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் YouTube சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம். KING 24x7 channel நேயர்களே, போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், என் கடன் உண்மை தகவல்களை உறக்கச் சொல்வதே. பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கிறேன், ஜெயம் ரவி மனைவி ஆர்த்தி அறிக்கை. இப்போது கோடம்பாக்கம் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்படுவது ஜெயம் ரவி ஆர்த்தி விவாகரத்து விஷயம்தான். சமீபத்தில் இந்த விவாகரத்து குறித்து ஜெயம் ரவியுடைய தந்தை எடிட்டர் மோகன் பேசும் பொழுது, பேராண்மை படத்தின் படப்பிடிப்பின் போது என்னுடைய மகன் மிகவும் மெலிந்திருந்தான், ரொம்ப சோர்வாகவும் இருந்தான், சோகமாகவும் இருந்தான். உடனே நான் அவனை கூப்பிட்டு, என்னப்பா உடல் மெலிந்திருக்கிறாய் என்று கேட்டேன். ஆர்த்தியை காதலிப்பதாக சொன்னான். ஆர்த்தியை காதலிப்பதால் தான் சோர்ந்திருக்கிறானா, ஒருவேளை நம்முடைய அனுமதி கிடைக்காதனால் இப்படி சோகமாக இருக்கிறானா என்று நினைத்து, சரிப்பா உன்னுடைய இஷ்டப்படியே திருமணம் செய்து கொள் என்று நான் அறிவித்தேன். ஆர்த்தியும் ஜெயரவியும் சந்தோஷமாகத்தான் வாழ்ந்தார்கள். இதற்கு உதாரணமாக ஆர்த்தியே ஒரு முறை பத்திரிகையாளரிடம் சொன்னார், உலகத்திலே மிகச்சிறந்த கணவன் என்னுடைய கணவன் தான். நான் கருவுற்றிருந்த பொழுது வாந்தி எடுப்பேன், தன்னுடைய இரு கைகளால் அதை எடுத்துக்கொண்டு முகம் சுளிக்காமல் ஃபேஷனில் கொண்டு விடுவார். அத்தைய கணவன் தான் என்னுடைய கணவன் என்று சொன்னார் ஆர்த்தி. இப்போது என் மகன் ஜெயம் ரவி என்னிடம் வந்து முழு விஷயங்களையும் சொன்னான், பிரச்சனைகளை விரிவாக எடுத்துரைத்தான். அழுது கொண்டே தன்னுடைய சோகக்கதையை என்னிடம் சொன்னான். நானும் அழுது கொண்டே கேட்டேன். எனக்கு ரொம்பவும் கவலையாகி போய்விட்டது. எப்படி ராஜா மாதிரி வளர்த்த மகன் ராஜாவாகவே இருந்தான், இப்படி ஆகிவிட்டானே என்று வருத்தப்பட்டேன். சரிப்பா உன்னுடைய மனசு என்ன சொல்கிறதோ அதுபடி நடந்து கொள்கின்றேன். விவாகரத்து நோட்டீஸ் இரு முறை அனுப்பியிருக்கிறான். விவாகரத்து நோட்டீஸ் கிடைத்ததும் அவருடைய மாமனார் விஜயகுமார் என்னிடம் வந்தார். நானும் அவரும் கலந்து பேசினோம். நான் என்னுடைய மகன் ஜெயரவியை பற்றிய எல்லா விஷயங்களையும் சொன்னேன். அவர் பதிலேதும் மறுப்பு தெரிவிக்காமல் திரும்பி சென்றார். விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பியதெல்லாம் அவருடைய மாமனாருக்கும் தெரியும், ஆர்த்திக்கும் தெரியும், மாமியாருக்கும் தெரியும். ஆனால் அவர்கள் தெரியாது என்று சொல்வது தவறான விஷயம் என்று சொன்னார். இதற்கிடையில் ஜெயம் ரவி தன்னுடைய மாமியார் மீதும் மனைவி மீதும் நீலாங்கரை போலீஸ் நிலையத்தில் புகார் கொடுத்தார். என்னுடைய வீடு நீலாங்கரையில் இருக்கிறது. என்னுடைய வீட்டிற்குள் நுழைய தடை விதிக்கிறார்கள். என்னுடைய பொருள்களை எடுத்துச் செல்ல தடை விதிக்கிறார்கள். பாஸ்போர்ட்டை முடக்கிவிட்டார்கள், இன்ஸ்டாகிராமையும் முடக்கிவிட்டார்கள் என்று சொன்னார் ஜெயம் ரவி. இது பற்றி விசாரிக்க நீலாங்கரை போலீசார் ஜெயம் ரவி பங்களாவுக்கு சென்றார்கள். அங்கே ஆர்த்தி இருந்தார். இது அவருடைய வீடு. வாசலிலேயே aarthi jayam ravi என்று தான் போட்டிருக்கிறது. அவருடைய வீட்டுக்கு எப்போது வேண்டுமானாலும் வரலாம், யாரும் தடை விதிக்கவில்லை என்று சொன்னார் ஆர்த்தி. இதனால் ஆச்சரியப்பட்டு திடுக்கிட்டார்கள் போலீசார். விசாரணை தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கிடையில் தன்னுடைய மாமியார் பிடுங்கி வைத்திருக்கும் பாஸ்போர்ட்டை தன்னிடம் ஒப்படைக்கும்படி கேட்டுக்கொண்டிருக்கிறார் ஜெயம் ரவி. தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தை முடக்கி வைத்திருந்தார் அவருடைய மாமியார். இப்போது இன்ஸ்டாகிராம் பக்கத்தை மீட்டு விட்டதாக ஜெயம் ரவி தெரிவித்திருக்கிறார். இத்தகைய சூழலில் இதுவரை மௌனமாக இருந்த ஜெயம் ரவியினுடைய மனைவி ஆர்த்தி இப்போது ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். இந்த விவாகரத்துக்கு நான் ஒருபோதும் சம்மதிக்க மாட்டேன். என்னுடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் என்ன ஆவது? எனவே விவாகரத்துக்கு சம்மதிக்க மாட்டேன். எந்த சூழ்நிலையிலும் நான் மனம் திறந்த பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கிறேன் என்று ஆர்த்தி தெரிவித்திருக்கிறார். விவாகரத்துக்கு சம்மதிக்கவில்லை. என்னுடைய குழந்தைகளின் எதிர்காலம் என்ன ஆவது? எனவே எனக்கு நீதிமன்றத்தில் நீதி கிடைக்கும் என்று நம்புகிறேன். அதற்கு முன்னதாக நான் எந்த சூழ்நிலையிலும் எப்போதும் எந்தவித நிபந்தனையுமின்றி பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கிறேன் என்று தெரிவித்திருக்கிறார் ஆர்த்தி. என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து பலரும் பலவிதமாக பேசிக் கொண்டிருப்பது நான் மௌனம் காத்து வருகிறேன். இந்த மௌனத்துக்கு காரணம் நான் கோழை என்பது அல்ல. நான் மௌனம் சாதிப்பதால் நான் பலவீனமாகவோ குற்றம் சாட்டப்பட்டதாகவோ அர்த்தம் அல்ல. என்னுடைய சுயமரியாதையை நான் காப்பாற்றி வருகிறேன். என்னை மோசமாக சித்தரிக்க விரும்புபவர்களுக்கு நான் மௌனத்தையே பதிலாக அளிக்கிறேன். அதே நேரம் நீதித்துறை மீது எனக்கு மிகுந்த நம்பிக்கை இருக்கிறது. ஒருமனதாக விவாகரத்து என்ற அறிவிப்பு தவறானது, பொய்யானது. இந்த விஷயத்தில் நான் தனிப்பட்ட உரையாடலை எதிர்பார்க்கிறேன். ஆனால் பேச்சுவார்த்தை மறுக்கப்படுகிறது. அதற்கு காரணம் என்னவென்று தெரியவில்லை. நான் எப்போதும் வாசல் கதவை திறந்தே வைத்திருக்கிறேன், பேச்சுவார்த்தைக்கு தயார் என்று அறிவித்திருக்கிறார் ஆர்த்தி. திருமணத்தின் புனிதத்தன்மையை நான் ஆழமாக மதிக்கிறேன். என்னுடைய நட்பெயருக்கு களங்கம் வரும்போது, என்னுடைய மனதை புண்படுத்தும் போது எந்த விவாதத்திலும் நான் ஈடுபட மாட்டேன். கடவுளும் என்னை ஆசீர்வதிப்பார் என்று நான் நம்புகிறேன் என்று சொல்லியிருக்கிறார் ஆர்த்தி. இரு குழந்தைகளின் எதிர்காலத்துக்கு மையப்படுத்தியாவது பேச்சுவார்த்தைக்கு ஜெயம் ரவி சம்மதிப்பார் என்று தெரிகிறது. மாமியாரை பற்றித்தான் புகார் சொன்னாரே தவிர மனைவி பற்றி எந்தவித குற்றச்சாட்டையும் வைக்கவில்லை ஜெயம் ரவி. எனவே மகன்களுக்காகவாவது ஜெயம் ரவி ஆர்த்தி தம்பதியினர் மீண்டும் இல்வாழ்க்கையில் ஈடுபடுவார்கள் என்று தெரிகிறது.
நிக்கோலஸ் ஏன் சட்டையே அணிவதில்லை? வரலட்சுமி சரத்குமாரின் கணவர், காதல் கணவர் நிக்கோலஸ். அவர் அடிக்கடி திறந்த மேனியாகத்தான் இருக்கிறார், சட்டை அணிவதில்லை. இது பற்றி கேட்டதற்கு, என்னுடைய கணவர் சிக்ஸ் பேக் வைத்திருக்கிறார், ஆணழகன். அந்த உடம்பை காட்டுவதற்காகவே அவர் பல நேரங்களில் சட்டை அணிவதில்லை என்று சொல்லியிருக்கிறார் வரலட்சுமி சரத்குமார். திருநங்கை எழுதி இயக்கிய படம். திருநங்கை சம்யுக்தா விஜயன் முதல் முதலில் ஒரு தமிழ் சினிமாவை கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கியிருக்கிறார். அந்த படத்தின் பெயர் நீல நிற சூரியன். ஒரு திருநங்கை தமிழ் படத்தை எழுதி இயக்கியிருப்பது இதுவே முதல் தடவை. சம்யுக்தா விஜயன், கீதா கைலாசம், மஷாந்த் உள்பட பலர் இந்த படத்தில் நடித்திருக்கிறார். ஒரு ஆண் பெண்ணாக ஏன் மாற விரும்புகிறார்? பெண்ணாக மாறிய பின் அவர் சந்திக்கிற சோதனைகள், வேதனைகள், துயரங்கள், அவமானங்கள் இவைகளை பற்றி சொல்லியிருப்பதோடு தன்னம்பிக்கையோடு ஒரு திருநங்கை இந்த திருநாட்டில் வாழ்வதற்கான அத்தனை வழிமுறைகளையும் இந்த படத்தில் சொல்லியிருக்கிறேன் என்று சொன்னார் திருநங்கை சம்யுக்தா விஜயன். இசை, ஒளிப்பதிவு, எடிட்டிங் ஆகிய மூன்று பொறுப்புகளை ஸ்டீவ் பெஞ்சிமன் நீலநிறைய சூரியன் படத்தில் செய்திருக்கிறார். இந்த படத்தை மாலா மணியன் தயாரித்திருக்கிறார். நேயர்களே, சினிமா உலகின் புத்தம் புதிய துணுக்குகளை இதுவரை கேட்டு ரசித்தீர்கள். மீண்டும் இதே சேனலில் சினிமா துணுக்குகளை விரைவில் ஏறுவாருங்கள். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறுவது bayilvan ranganathan.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.